எங்கள் வீட்டுக்கும் பத்தாயம் என்று எங்கள் நிலத்துக்கு பெயர். அதற்கும் இடையில் மூன்று கிலோமீட்டர் தூரம் இருக்கு திருவண்ணாமலையிலே. நான் வந்து பார்த்த காட்சி நான் தாங்க முடியாத காட்சியாக இருந்தது. ஒரு ஏரி இருக்கிறது, வெண்ணமலை ஏரி என்று பெயர். கொரோனாவுக்கு முன்னால் எனக்கு ஒரு பே அரியர்ஸ் வந்தது. ஒரு இருபத்தெட்டாயிரம் ரூபாய் வந்துச்சு. நான் எங்கள் வீட்டில் கூட யாருக்கும் சொல்லாமல் அந்த ஏரிக்கு ஒரு நாலு ஜேசிபியை கூட்டின்னு போய் அதுக்குள்ளே இருந்த சீம கருவேலை மரங்கள்லாம் யாரையுமே கேட்கல. தைரியமாக நான் மாட்டுன்னு எல்லாத்தையும் தோண்டி ஒர்க் பண்ணிகிட்டே இருந்தேன். அதை எடுத்து ஃபேஸ்புக்கெல்லாம் எழுதினேன். ஒரு ஆள் வந்து ஒரு மாதம் உங்கள் கூட தங்கி இந்த வேலையெல்லாம் நானும் பார்க்குறேன்னு சொன்னார். ரொம்ப சந்தோஷம். என்னை வந்து கார்த்தி சார் அனுப்பிச்சாருன்னு சொன்னேன். எந்த கார்த்திகன்? சிவகுமார் சார் பையன் ஆக்டரு. அவர் என்கிட்ட அஞ்சு லட்ச ரூபாய் கொடுத்து அனுப்பிச்சிக்கிறாரு. இந்த ஒர்க் எல்லாத்துக்கும் நான் பணம் தரேன், நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து பண்ணலாம். கிட்டத்தட்ட நாங்கள் ரெண்டு பேரும் ஒன்றரை மாதம் அந்த வேலையை செஞ்சோம். நீதிபதி சந்துரு இதை கேள்விப்பட்டு அவர் ஒரு ஸ்கூலோட கரஸ்பாண்டாக இருக்கிறார் இப்போ. அவங்க ஒய்ஃப் தான் அதை பார்த்துக்கிறாங்க. நேராக சந்துரு புறப்பட்டு வந்து எங்கள் பத்தாயிரத்தில் தங்கி ஒரு ஐம்பது மாணவர்களை அவங்க ஸ்கூல்லேருந்து அந்த உதவிக்கு அனுப்பிச்சி வச்சார்.